திரு தங்க வரதராஜன், ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளலாமா அப்படின்னு அமித்ஷா கேட்கிறாரு. நான் கடவுளால் பூமிக்கு அனுப்பப்பட்டவன் அப்படின்னு பிரதமர் modi சொல்றாரு. என்ன கருத்துக்கள் இதெல்லாம்? மக்கள் எந்த அளவுக்கு ஏற்று உங்களுக்கான ஆதரவை வழங்குவாங்க அப்படின்னு நம்புறீங்க?
வணக்கம் திரு தமிழரசன்.
ம் ம்
அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைப்பாடு, திரு நரேந்திர modi அவர்கள் நிலைப்பாடு, திரு அமித்ஷா அவர்கள் நிலைப்பாடு என்று பார்க்க சொன்னால், இந்த இந்தியாவை ஆள இருக்க வேண்டியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது இந்தியராக இருக்க வேண்டும் என்பது.
ம் ம்
இது தமிழ்நாடா இருக்கலாம், தமிழகத்தை ஆள்பவர் தமிழனாக இருக்க வேண்டும் என்பது இது எங்களுடைய கொள்கை.
ம் ம்
கர்நாடகா ஆள்பவர் கர்நாடகத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், OPS ஆள வேண்டும் OPS சார்ந்தவராக இருக்க வேண்டும்.
ம்
இது எங்க நிலைப்பாடுங்க.
ம்
இதுல இது என்ன தப்பு இருக்க முடியும்?
ம்
இது எதுவும் கிடையாது. நீங்க வந்து இந்த வாரம் இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச இல்ல
இல்ல, இது புதுசா இருக்கே. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும், ஒரு நிமிஷம் இருங்க, பாஜக தலைவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படின்னு எங்கேயும் பேசி நான் கேட்டதில்லை. நம்ம எல்லாரும் இந்தியர்கள், வடக்கு தெற்கு பிரிவினை இருக்கக்கூடாது, indian என்கிற உணர்வு தான் மேலோங்கணும். முதல்ல நான் indian, அதற்கு பிறகுதான் தமிழன் அப்படிங்கிற குரல் தான் பாஜகல இருந்து அதிகம் நம்ம எல்லாம் கேட்டிருக்கோம்.
அதாவது சார், இப்ப வந்து பாலுச்சந்திரன் அவருடைய கருத்தை சொன்னார்.
ம் ம்
நான் என்ன சொன்னா, அந்த மாநில மொழி, அதனுடைய கலா, அதனுடைய அந்த சூழல், அது வந்து அந்த மாநிலத்தில் தான் அதிகம் புரியும்.
ம் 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 ம்
அதனாலதான் நாங்க அந்த கருத்தை வைக்கிறோம், சரிங்களா? அதனால ஏதோ தமிழனுக்காக மட்டும் வைக்கல.
ம்
அதே உத்தரப்பிரதேச சார்ந்தவர் ஒடிசா வாழ முடியுமா? ஆளக்கூடாது.
ம்
அதே வெஸ்ட் பெங்காலை சார்ந்தவர் ஏதோ ஒடிசா வாழணுமா? ஆள முடியக்கூடாதுன்னு பாஜக சொல்லுது.
ம்
அதனால தமிழனு மட்டும்ங்கிறது வந்து அந்த ஒரு நரேட்டிவா செட் பண்ண வேணாம்.
சரி, நான் ஒரு சந்தேகத்துல கேட்கிறேன்.
அந்தந்த மாநிலத்தை
இப்ப எம்ஜிஆர் தமிழ்நாட்டை ஆண்டார், அவர் ஆண்டதை ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்கலையா?
சார், நான் என்ன சொல்றேன், அவர் ஆண்டு முடிஞ்சுட்டார். அவர் வந்து இந்த சூழலை புரிஞ்சிருக்காரு, ஆண்டு இருக்கலாம்.
ம்
ஜெயலலிதா இருந்தாரு, புரிந்திருக்கலாம், ஆண்டு இருக்கலாம். அவர் இங்கே இருந்திருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, எங்களை பொறுத்தளவு நான் அதுக்குள்ள போகல, அவங்க காலத்தை செய்திருக்கலாம்.
ம் ம் ம்
பல பேரும் செய்திருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அது முடியாது. அது வந்து வேண்டாம்.
ம் ம்
அது மாதிரி இது எல்லாரும் அது போல எப்ப எல்லாரும் அமையாது.
ம் ம்
அதனாலதான் நாங்க சொல்றோம், அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவர் ஆளணும், இந்த அந்தந்த நாட்டத்தில் அந்தந்த நாட்டுல பிறந்த ஒரு நாட்டை ஆளணும் அப்படின்னு எங்களுடைய கொள்கையில எந்த தவறு இருக்க முடியாது.
ம் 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 ம்
அதுதான் சொல்றோம். அது தமிழ்நாட்டு மட்டும் பொருந்தாது. உத்தரப்பிரதேச சார்ந்தவரும் அங்கே ஒடிசாவில் ஆளக்கூடாது.
ம் ம்
நீங்கள் மத்திய பிரதேச சார்ந்தவரும் ஒடிசாவிலே ஆள வேண்டாம்.
ம்
அவர்கள் அங்கே ஆள வேண்டும் என்பது சொல்றோம். இது என்ன தவறு இருக்க முடியும்
இல்ல, அப்படி கூட சொல்லலாங்க. இப்ப இந்த வார்த்தையை கூட நீங்க கவனிங்களேன். தற்போது நடக்கவிருக்கும் ஒரு தேர்தல் சாதாரண தேர்தல் அல்ல, ஒடிசாவின் பெருமையை பறைசாற்றும் வகையிலான தேர்தல். பாரம்பரியமிக்க இந்த மாநிலத்தை ஒரு தமிழர் ஆளலாமா? இதுக்கு என்ன பொருள்?
சார்?
பாரம்பரியமிக்க ஒரு மாநிலத்தை ஒரு தமிழர் ஆளலாமா அப்படின்னா அது எவ்வளவு ஏளனமான ஒரு வார்த்தையா இருக்கும்.
அது
அதை கேட்டா தமிழ்நாட்டுல எதிர்ப்பு வருமா வராதா?
இல்ல, அதாவது அந்த இல்ல
இல்ல பொக்கிஷ அறையின் சாவியை தமிழ்நாட்டுல வச்சுக்கிறீங்கன்னு சொன்னா எதிர்ப்பு வருமா வராதா? சொல்லுங்களேன்.
ஒரு பொய் பிரச்சாரம் எடுப்படாது சார். நான் சொல்றதா பாருங்க, இன்னைக்கு
நான் யார் போய் ஏங்க இது அமித்ஷா பேசுனதுங்க.
பாரத் சார், அதான் நீ தவறாக புரிஞ்சு நான் சொல்றேன், எந்த அடிப்படையில் சொல்றேங்கிறத நான் தமிழரசு சொல்றோம்.
ஆ
70 ஆண்டுகளாக அந்த மாநிலம் வந்து மிகப்பெரிய பாரம்பரிய மாநிலம் தான்.
சரி.
76 ஆண்டுகளாக பாத்தீங்கன்னா நீங்க வந்து 45 ஆண்டுகள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜானகி பல்லக் பட்நாயக் ஆண்டார், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிஜூர் பட்நாயக், அதன் பிறகு பார்த்தா நவீன் பட்நாயக் 25 வருஷம், மொத்தம் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆண்டாங்க.
ம் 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 ம்
இன்றைக்கு அந்த யார் அந்த வி கே பாண்டியன், இந்த வி கே பாண்டியன் பாத்தீங்கன்னா அவர் பஞ்சாப் கேட்டர் ஐஏஎஸ்ஆ இருந்து ஒரிசா போறாரு.
ம்
12 ஆண்டுகளாக இன்னைக்கு வந்து நவீன் பட்நாயக்கினுடைய தனி செயலாளராக இருக்கிறார்.
ம்
நீங்க அந்த இன்னைக்கு ஒரு நவீன் பட்நாயக்க அந்த நிதியமைச்சர் போய் பார்க்கணும் கூட சந்திக்க முடியாது.
ம் ம்
நீங்க BJP தலைமைச் செயலாளர் போய் பார்க்க முடியாது, வி கே பாண்டியன் மட்டும் தான் சந்திக்க முடியும்.
ம் ம்
அதே போல எதுவும் செய்தி சொல்லணும்னா அங்க இருந்து நவீன் பட்நாயக் வந்து இவர்கிட்ட சொல்லி விடுவார். ஆக வெளியில என்ன நடக்குதுன்னு நவீன் பட்நாயக் தெரியாத அளவுக்கு வச்சிருக்க வி கே பாண்டியன். அப்ப நாம் என்ன சொல்றோம்னா அந்த இடத்துல தான் சொல்றேன், இன்னைக்கு அது வந்து தவறான ஒரு நிர்வாகமாக இருக்குது.
ம் ம்
அது யாராண்டா நீ தமிழ்ன்ற அடையாளம் அதை குத்தக்கூடாது.
ம் ஆ ஏங்க அவர் தெளிவா தமிழர்னு சொல்றாரு, அப்புறம் அதுக்கு மேல என்ன நீங்க அதை டிஃபைன் பண்றீங்க?
அங்க சரியா நிர்வாகம் இல்லை சார். நீங்க வி கே பாண்டியன், அதான் சார் இதுக்கு மொழி அடையாளம் பூசாங்கன்ற ஒரு வி கே பாண்டியன்ற நபர் யார் அப்படிதான் நீ பார்க்கணுமே தவிர நீ தமிழன் அடையாளம் கொடுத்தாங்க.
ஆ ஆ இந்த இடத்துல வி கே பாண்டியன் பார்க்கணும், தமிழன்னு பார்க்க கூடாதா?
அப்படி பார்த்தா ஒரு நிச்சயமாக இந்த இடத்துல அதை நீங்க இதுல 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 நீங்க வைக்கிறது இது பொருந்தாத வாதமாக தான் நாங்கள் பார்க்கிறோம்
இல்ல நான் என்ன கேட்கிறேன், யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு நம்ம பேசுறோம். பிரதமர் நரேந்திர மோடி அதை ஐநா சபை வரைக்கும் போய் பேசுறாரு, பல வெளிநாடுகள்ல பேசுறாரு. இந்தியாவில தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஒரு மூதுரையை அவர் சொல்றாரு, நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அந்த யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு ஒடிசால ஏன் எதிரொலிக்க மாட்டேங்குது? அமித்ஷா ஏன் அதை பேச மாட்டேங்கிறாரு?
சார். இன்னைக்கு சார்
நமக்கு மட்டும்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீரா?
இன்னைக்கு அந்த தமிழர்கள் மீது பற்று அக்கறை இருந்ததுனால தான் சார் இன்னைக்கு உலகத்துல இன்னைக்கு போய் தமிழர் தூக்கி நிறுத்துறாங்க. நீ அதுக்கு ஒப்பிடக்கூடாது.
ம் ம் ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் மீது tamil மீது இருக்கிற பற்ற, தமிழகத்தை அதிகம் நேசிக்கக்கூடிய, tamil மக்கள் நேசிக்கக்கூடியதை நீங்க திசை திரும்ப கூடாது.
ம் ம்
அதனால தாங்க இன்னைக்கு சாம்பிட்டோட தென் பாரத மக்கள் எல்லாம் ஆப்பிரிக்கன்னு சொன்னோடனே கடுமையான கட்டணம் மாட்டுறது நரேந்திர மோடி, அமித்ஷா தான், பாரதிய ஜனதா கட்சி தான்.
ம் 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 சரி, தருண் விஜய் பேசும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
இங்க இருக்கக்கூடிய கட்சி செய்ததா? அதுதாங்க நரேந்திர மோடி, பாஜக. இந்த இடத்துல திமுக நிலைப்பாடு என்ன செய்யுது? மற்ற கட்சிகள் நிறைய இருந்தாங்க சார்.
தருண் விஜய் பேசும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
யார் சார்?
தருண் விஜய் சொன்னாரு, இதே இனவாத கருத்தை சொன்னார், அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
சார் சார் நாங்க தருண் விஜயில இங்க இது அமைப்புல இப்ப இல்ல, நீங்க அதெல்லாம் பத்தி பேச வேண்டாம்.
சாம் பிட்ரோடா மட்டும் congress ல இருக்காரா?
நாங்க என்ன கேட்கிறோம், இன்னைக்கு சார் சார்
இவர் சொன்னதை விட தருண் விஜய் என்ன வார்த்தை சொன்னாரு? நாங்கள் இனவாதிகளாக இருந்தால் தென்னிந்தியர்களோடு நாங்கள் ஒற்றுமையாக இருந்திருக்க முடியாதுன்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு கருத்து.
ஏனென்றால் அவர்கள் கருப்பர்கள்னு சொன்னார்.
சார் நான் என்ன கேட்கிறேன் தமிழரச, தருண் விஜய் வந்து நரேந்திர மோடி வலதுகரம் எடுத்துக்கிறேன் கிடையாது.
ம்
நான் என்ன கேட்கிறேன் சார், சார் இல்ல சார், சாம்பிட்டரோட இல்ல, சாம்பிட்டரோட ராகுல் காந்தியினுடைய வழிகாட்டி, சோனியா காந்தியுடைய வழிகாட்டி, ராஜீவ் காந்தியுடைய வழிகாட்டி.
பாஜக எம்பி தானே? ம் ம் ம்
அதனால நீங்க சாம்பிட்டரோட கடந்து வர முடியாது.
ம்
இன்னைக்கு சாம்பிட்டரோட வந்து நீ தேர்தல் முடிஞ்சு வர்றாரோ இல்லையான்னு பாருங்க.
ம்
இன்னைக்கும் congress கட்சியுடைய பல திட்டங்கள் சாம்பிட்டோடால தான் congress கட்சி வகுத்து கொடுக்கப்படுது குற்றச்சாட்டு. இது வந்து மாற்றுக்கிறது கிடையாது.
ம் ம்
அதனால இதை குழப்ப முடியாது. அதனால தென்னிந்திய மக்கள் மீது அதிக பட்டுக்கொண்டவர் நரேந்திர மோடி அதை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இங்க உள்ள திமுக, இது இங்க உள்ள இடதுசாரி போன்ற கட்சிகள் எல்லாம் இதை வந்து வேற மாதிரி திசை திருப்புறீங்க.
ம் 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 ம்
நிச்சயமா கிடையாது. எங்க நிலைப்பாடு தமிழ் மீது அதிக பட்டு கொண்ட காரணத்தினால்தான் சாம்பிட்டோட கருத்துக்கு முதலாவதாக கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சது நரேந்திர மோடி, அமித்ஷா, எங்க தேசிய நாயகர்.
ம் ம் சரி, நான் சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, இது வந்து இந்த மாதிரி கருத்தெல்லாம் அவங்க என்ன பேசணும், எந்த பாதையில நம்ம பயணிக்கணும்னு தெரியாத ஒரு தோல்வி பயத்தின் வெளிப்பாடுன்னு சொல்றாங்கல்ல, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணுமா?
எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு அங்க ஒரிசால சட்டமன்ற தேர்தல் நடக்குது.
ம்
அந்த
ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, எங்களுக்கு சார் எங்களுடைய இன்னைக்கு எங்க பிரதமர் 283 பேரங்களை கலந்துருக்காங்க. உலகத்துல எந்த தலைவர்களும் இது போன்ற பிரச்சார கூட்டங்களை கலந்துக்கிட்ட நீங்க வந்து உலக நாடு கம்பார் பண்ண எந்த தர முடியாது. அந்த அளவுக்கு எங்க பிரதமர் நரேந்திர மோடி கடுமையாக உழைக்கிறார்.
ம்
நாங்க வந்து உழைப்பு கொடுப்போம் சார். நாங்க எங்களுடைய வெற்றி உயர எங்களுக்கு தெரியும் சார். நாங்க எங்களை ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி கிடையாது.
ம் ம்
நாங்க மக்களை நம்புறோம், எங்க பிரச்சாரங்கள் நம்புறோம். எங்களுடைய இந்த 10 ஆண்டுகளை சாதனை சொன்னாங்களே சார், வேலை வாய்ப்பு பத்தி தெளிவா சொல்லியாச்சு, வேலையின்மை இல்ல, வேலை வாய்ப்பு அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டோம்.
ம் ம்
எல்லா விஷயத்திலும் ஒரு 10 ஆண்டு என்ன செஞ்சது சொல்லிட்டோம்.
ம்
இதையெல்லாம் மடைமாட்டிட்டு இதை தான் பேசணும். ஒரு மணி நேரத்துக்கு 50 நிமிடம் வந்து நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருந்தா பிரதமர் சொல்றார்.
ம் ம்
அடுத்த 10 நிமிடம் வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செய்ய போறேன்னு சொல்றார். அதற்கு 10 நிமிடம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா எதிர்கட்சி குற்றச்சாட்டு பதில் சொல்றார்.
சரி. ம் இல்லை, நான் எந்த அடிப்படையில் கேட்குறேன்னா, நேற்றைக்கு ஒரு பாஜகவின் முக்கிய தலைவர் சம்பித் பாத்ரா அவர் பேசுறாரு, பூரி ஜெகநாதர், ஒடிசாவின் பூரி ஜெகநாதரே மோடியின் பக்தர் அப்படின்னு பேசுறாரு.
அதனால உள்நோக்கு கருத்துக்கள்
அதாவது ஒடிசால இருக்கக்கூடிய பூரி ஜெகநாத சிவன் வந்து மோடியின் பக்தர்னு பேசி இப்ப உடனே கண்டனம் தெரிவிச்ச உடனே நான் 3 நாள் உண்ணாவிரதம் இருந்து சிவன் கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன் அப்படின்னு. அப்ப ஒரு பக்கம் ராமர் கோயிலை காப்பாற்ற போகிறார்கள், சீதா கோயிலை அமைக்க போறாங்க, இல்ல இந்த மாதிரியான கோயில் விஷயங்கள் பேசிட்டு பூரி ஜெகநாதனுடைய பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு பேசிட்டு இப்ப பூரி ஜெகநாதரே மோடியின் பக்தர் அப்படின்னு பேசுற இடத்துக்கு பாஜக வந்திருக்குன்னா அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
நாங்க அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார்.
ம்
உடனடியாக நாங்க பாஜக உடனடியாக சொல்லிட்டாரு, மன்னிப்பு கேட்டாரு.
ம்
அதுக்காக 3 நாள் நான் அதனுடைய இது பண்ணேன் சார். மனிதனுடைய நாக்கு தடம்பொருள் இயற்கை தான், வார்த்தைகளை பொருள் கொள்வதில் சமயத்தில் நடப்படும்.
ம்
நிச்சயமாக அந்த பல சேனல்கள் பேட்டி கொடுத்தார்.
ஏங்க, அதுக்காக பூரி ஜெகநாதர் மோடியின் பக்தர்னு சொல்ல முடியுமா?
ஒரு சேனல்ல ஒரு வார்த்தை தான், அதாவது ஒரு வார்த்தை, ஒரு வேர்டு, ஒரு வரி இல்லை, ஒரு வார்த்தை வந்து தவறு தான், நிச்சயமாக தவறு. அதுக்கான பரிகாரத்தை அவர் தேடிதான் கொண்டிருக்கிறார்.
ம்
நிச்சயமாக அது பாரதிய ஜனதா கட்சி ஏற்கவில்லை, அது அவரை ஒப்புக்கொண்டு விட்டார்.
ம் ம்
அதுதான் அதனுடைய நிலைப்பாடு. அருண் என்ன சொன்னார்? நான் என்ன சொல்றேன் சார், நீங்க வந்து ஒரிசால இருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து ஒரு 10 வருஷம் தமிழ்நாட்டுல வேலை பார்க்கிறாரு.
ம் ம் ம்
ரிசைன் பண்ணிட்டு திமுக சேர்றாரு. திமுக சேர்ந்துட்ட பிறகு அவரை வந்து இன்னைக்கு வந்து அவர் சொன்னார், ஒரிசாவுடைய வாரிசு அவர் அறிவிச்சிருக்காரு சார், அதுதான் உண்மை பாண்டியனை.
ம் ம்
அதே போல ஸ்டாலின் அறிவிப்பாரா? அது முதலமைச்சரா நீங்க ஏத்துக்கீங்களா தமிழ்நாட்டு மக்கள்? இது முதல்ல பதில் சொல்லணும். ஒண்ணு, இதுதான் அதோட பொருள், வேற மாதிரி பண்ணாங்க.
ம்
அதே போல ஆன்மீக இன்னைக்கு நரேந்திர modi பத்தி சில பேசுறீங்க சார்.
ம்
அதே நரேந்திர modi ஆன்மீகத்துல வந்து தன்னை மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு கொண்டவர், அவர் தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு இறை பக்தர் சார். அவருடைய நம்பிக்கை அவர் சொல்வது ஒரு உரிமை உண்டு, அதை தான் நாங்க சொல்றோம். அது தெரிஞ்சுக்கணும் அருணையா, அதை புரிஞ்சுக்கணும் ஐயா. இன்னொன்று ஐயா, ஐயா அருணையா, நான் என்ன கேட்கிறேன் ஐயா, நீங்க என்ன சொன்னீங்க வந்து யூபியில வந்து இவங்க சேர்ந்திருக்கிறாங்க, congress அது சேர்ந்திருக்குது பெருசு சார். ஐயா 2% உள்ள congress சமாஜோடு சேர்ந்திருக்கீங்க, சேர்ந்தது எங்களுக்கு புதிய பொருட்டே கிடையாது ஐயா. ஏன்னா 2019லங்கய்யா 29 இருக்கிற எஸ்பி 26 விழுக்காடு இருக்கிற எஸ்பி சேர்ந்துன்னு நாங்க தான் ஐயா ஜெயிச்சோம். நான் வச்சுக்கய்யா, கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தேசிய அங்கீகாரத்தை இழந்து நிக்கிறீங்க ஐயா. இதுதான் ஐயா பொய்யெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி சொல்லி இன்னும் 2 ஒரு சீட்டு அதிகம் இழக்காதீங்க ஐயா, இது வேண்டுகோள் ஐயா. இப்ப நான் இவர் சொன்னார் நம்ம இந்திரகுமார், நான் இந்திரகுமார் எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா சொல்ல இந்த கொழுப்பு கொழுப்புன்ற வாதத்தையெல்லாம் பேசக்கூடாது, நாகரிகமான பேச்சு கிடையாது. ஒண்ணு நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் வந்து எப்பயும் பாத்தீங்கன்னா அம்பேத்கர் பொழுது சட்ட வரையறையே இல்லைங்க, இவரே அம்பேத்கரவே அவர் அவமதித்து பேசக்கூடியவர் தான் அந்த இந்திரகுமார் அவர்.
அது பயாலஜிக்கல் வேர்டு தான்.
எப்பயுமே அவர் சட்டமேதை அம்பேத்கர் வரைவு மசோதாவே அவர் வந்து குறை சொல்றவர்.
ம்
அதனால அது மாதிரி அறிவாளிகள்கிட்ட பேசுறது சிரமம், வேண்டாம். நான் அவர் சொல்றாரு 100 இல்ல சார், இல்ல உங்களோட கருத்து அப்படிதான் இருக்குது.
இல்ல இல்ல, நான் என்ன சொன்னேன் சொல்லுங்க. நான் அம்பேத்கரை பத்தி என்ன சொன்னேன் சொல்லுங்க.
நீங்க அப்படிதான் பேசுறீங்க. நீ எல்லா அமைப்புகளையும் எல்லாரையும் நீங்க அப்படிதான் பேசுறீங்க.
இல்ல, நான் அம்பேத்கரை பத்தி என்ன சொன்னேன் எனக்கு கேட்கல. நீங்க சொன்னது அம்பேத்கரை நான் என்ன சொன்னேன்னு சொல்லுங்கன்ற
நீங்க இதை நான் ஒண்ணு பேசணும். இல்ல ஒரு நிமிஷம் சார், பிரச்சனை சார். அடுத்தது நீ வந்து சொல்றாரு
போற போக்குல.
நரேந்திர modi அவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து வலிமை எந்த இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
ம்
நரேந்திர modi அவர்கள் இன்னைக்கு இன்னைக்கு வந்து 140 கோடி மக்கள் உள்ளத்துறை தலைவர். இன்னைக்கு வெளில உக்ரைன் ரஷ்யா வார் சார். எந்த நாடு யார் சொல்றது கேட்கல சார். இந்த நாடு தமிழ்நாட்டு மக்களை மீட்கணும், indian நாட்டு மக்கள் மீட்டு இருந்தப்ப எந்த நாட்டு அதிபர் சொன்னது கேட்கல சார்.
ம்
நரேந்திர modi சொன்ன பிறகுதான் சார் நாங்க உடனே ரெண்டு நாடு கேட்டுச்சு போர் சார்.
ஆனா பாவம் மணிப்பூர்ல தான் யாருமே கேட்கல போல.
போரை நிறுத்தினுச்சு சார்.
மணிப்பூர்ல வந்து சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப்,
நீங்க குறுக்கிட நீங்க பேசுற
ஓகே,
அசாம் ரைஃபிள்
குறுக்கிட்டேனா?
சரி
நீங்க பேசும்போது குறுக்கிட்டேனா?
யாருமே கேட்கல modi சொல்றத.
சரி, இருங்க இருங்க இருங்க, இந்திரகுமார் அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
நீங்க பேசும்போது குறுக்கிட்டேனா?
ம்
நான் பேச அப்ப அந்த ரெண்டு நாடு நரேந்திர modi யோட வலிமையாக இருக்கிறதுனாலதான் அப்படி விட்டது.
ம் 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 சரி, ஓகே.
நீங்க ஏதோ indian நாட்டு பிரதமருக்காக இல்ல, வலிமையான தலைவரை பிடிச்சிட்டாங்க என்ன சொல்லிடுறேன் சார்.
இவ்வளோ நேரம் நான் குறுக்கிடலை, நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க.
அதே போல இன்னைக்கு வந்து கத்தார் நாட்டுல 8 பேர் சார், 8 பேர் தூக்கு இல்லையா சார்?
இருங்க தங்கவரதராஜன், ஒன்றும் இல்லை, இதெல்லாம் திசை திருப்பக்கூடிய பேச்சுக்கள்.
இல்ல சார், இல்ல சார், அவர் கேட்ட கேள்வி பதில் சொல்றேன் சார்.
ம் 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 ம்
அவர் கேட்டிருக்காரு கேள்வி, அதுக்கு தான் பதில் சொல்றேன். 8 கத்தார் தூக்கிட்டு விட்ட 8 பேரை தூக்கத்தடல இருந்து இன்னைக்கு நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு சார்.
ம்
இது வலிமை இருந்த நரேந்திர modi ஆர்டர்னால தான்.
ம்
நீங்க வந்து இன்னைக்கு பல நாட்டு அதிபர் செல்ஃபி நரேந்திர modi எடுத்துட்டு வந்து சொன்னா இந்த நாட்டுக்கு பெருமை.
ம் ம்
நரேந்திர modi பெருமை நினைச்சுக்கிட்டு இந்த நாட்டை கொச்சைப்படுத்தாதீங்க.
ம் இல்லை இல்லை, அது இல்லைங்க, நரேந்திர modi அவர்களை விமர்சித்தால் இந்தியாவை கேவலப்படுத்துறதுன்னு எப்படி அர்த்தப்படும்?
செல்ஃபி வந்து அமெரிக்க அதிபர் எடுத்தாரா, வந்து மற்ற அதிபர் எடுத்தாரா, இல்ல மன்மோகன் சிங் இருந்தப்ப
அது புரியல எனக்கு.
இந்த அளவுக்கு உலக நாட்டு
ம் ம்
modi யாருங்க? அவர் ஒரு அரசியல்வாதி. அவரை
இல்ல சார்,
ம்
பத்தி பேசினா எப்படிங்க india அவமானப்படும்?
மன்மோகன் சிங் இருக்கிறப்ப இந்த நாட்டுக்கு பெரிய மரியாதை இருந்துச்சா?
இல்லைங்க, நம்ம
congress ஆட்சி இருந்தப்ப பெரிய மரியாதை
ஏங்க,
பிரதமர் மேல நமக்கு
இருந்துச்சா? ஏன்
மோடின்ற ஒரு
மதிப்பு இருக்கு,
சார் பேசுறீங்க?
அரசியல்வாதியை பத்தி பேசினா எப்படிங்க india வந்து
மரியாதை இருக்கு, அது வேற. நம்ம பிரதமர் மேல நமக்கு மதிப்பு மரியாதை இருக்கு, அது வேற. ஆனா அரசியல் ரீதியிலான விமர்சனம் வச்சா இந்தியாவை அவமதிக்கிறாங்க, கேவலப்படுத்துறாங்கன்னு எப்படி நீங்க கனெக்ட் பண்றீங்க? அது எப்படி நியாயமான வாதமா இருக்க முடியும்?
இல்ல இல்ல, இவரு இந்த நாட்டு அதிபிரதமருக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு ஜோ பைடன் அமெரிக்கால, ஜோ பைடன் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க பிரதிநிதி தான்.
ரைட்,
modi அளவுக்கு உலக நாட்டு மரியாதை இருக்கா? அதான்
கொடுமைடா.
சரி, நன்றி நன்றி நன்றி.
கேட்கிறேன்.